ஓடி போன தன்னோட தங்கச்சிக்கு வந்து கல்யாண இன்விடேஷனை வைக்கிறதுக்காக அக்காவும் அவளோட அப்பா அம்மா ரெண்டு பேரும் வந்திருப்பாங்க. ஆனா அவளோட வீட்டு வாசல் முன்னாடி நின்னுட்டு நம்ம எல்லாரையும் அசிங்கப்படுத்திட்டு போனவங்களுக்கு இன்விடேஷன் கொடுக்கணுமா அப்படின்னு யோசிச்சுட்டு சரி இருந்தாலும் ஒரு கடமைக்காக கொடுத்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு வீட்டுக்கிட்டையும் போறாங்க. பார்த்தா அந்த வீட்டுல தங்கச்சியும் அவளோட கணவரும் சேர்ந்து சண்டை போட்டுட்டு இருக்காங்க. அப்ப இவங்களை வீட்டுக்கு வர்றதை பார்த்ததுமே இப்ப ரெண்டு பேருமே என்ன பண்றது அப்படின்னு சொல்லிட்டு யோசிச்சுக்கிட்டே பேசிட்டு இருக்காங்க. அந்த நேரத்துல அந்த பையனோட அப்பாவும் வந்து ஏன் வெளியே நின்னுட்டு இருக்கீங்க, உள்ள வாங்க அப்படின்னு கூப்பிடுறாரு. அப்ப அவங்களும் பெருசா சொல்றாங்க, நாங்கெல்லாம் இங்க யாரையும் பாக்குறதுக்கு வரல அப்படின்னு. அப்ப இந்த தங்கச்சியை பார்த்துட்டு தயவு செஞ்சு அந்த பக்கம் வந்துடாத, அதனாலதான் கரெக்டா அட்ரஸ் எல்லாம் சரியா போட்டிருக்கேன், இந்த இன்விடேஷனை கொடுத்திருக்கேன் அப்படின்னு மூஞ்சில அடிச்ச மாதிரி சொல்லிட்டு போகலாம் அப்படின்னு பாக்குறா. அப்ப இவங்க வந்து டிரைவர் வந்து சொல்றாரு, மழை வந்து ரொம்ப பெருசாகி கரண்ட் கம்பம் எல்லாம் வந்து ரோட்ல விழுந்துருச்சு, அதனால வண்டி போகாது, ரொம்ப நேரம் ஆகும் போல சரி பண்ண அப்படின்னு சொல்றாரு. அப்ப அதை கேட்டதுமே சம்மதியும் சொல்றாரு, சரி ரொம்ப நேரம் வெளியே நின்னுட்டு இருக்காதீங்க, மழைக்கு ஒதுங்கின வீடா நினைச்சிட்டு உள்ள வாங்க அப்படின்னு சொல்றாரு. அதுக்கப்புறமா அவங்களும் உள்ள போறாங்க. அப்ப அந்த கணவனும் மனைவியும் ரெண்டு பேரும் சண்டை போட்டுட்டு இருக்காங்க. அப்ப அந்த கணவனும் சொல்றாரு, உன் அப்பா அம்மா வந்திருக்காங்க தானே, போய் டீ எல்லாம் கொடுத்துட்டுருன்னு. அப்ப இவளும் சொல்றா, அவங்க எதுவுமே குடிக்க மாட்டாங்க, நம்ம மேல ரொம்ப கோபமா இருக்காங்க அப்படின்னு. அந்த நேரத்துல இந்த அப்பாவுக்கு வந்து திடீர்னு பாத்ரூம் வந்துருது. அப்ப அதை புரிஞ்சுக்கிட்ட டிரைவரும் அந்த சம்மந்தி கிட்ட எங்க பாத்ரூம் இருக்கு அப்படின்னு கேட்டு அவர் அனுப்பி வைக்கிறாரு. இப்படியே கொஞ்சம் நேரம் போகுது. அந்த கிச்சன்ல கிளாஸ் விழுகிற சவுண்ட் எல்லாம் கேக்குது. என்னாச்சு அப்படின்னு சொல்லிட்டு அந்த அக்காவும் அந்த இடத்துக்கு வந்து பாக்குறா. பார்த்தா அந்த தங்கச்சியோட கணவரும் இவங்களுக்கு டீ பண்ணி கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு கிளாஸ் எல்லாம் கீழே போட்டிருப்பாரு. அதை பார்த்ததுமே உடனே அவளுமே வந்து அவளாவே வந்து அங்க டீ போடுறதுக்கு உதவி செஞ்சு டீயையும் போட்டுட்டு இருக்கா. அதுக்கப்புறமா இவரும் சொல்றாரு, எங்களை மன்னிச்சிருங்க, அந்த நேரத்துல என்ன பண்றதுன்னு தெரியாம இப்படி ஒரு தப்பு பண்ணிட்டோம், பல வருஷங்கள் கடந்து போயிருச்சு, இனிமே கோபத்தை வச்சுட்டு இருக்காதீங்க அப்படின்னு சொல்றாரு. அப்ப அந்த அக்காவுமே வந்து சரி பரவாயில்ல விடுங்க அப்படின்னு சொல்லிட்டு இருக்கா. திடீர்னு ஏதோ ஒரு பெரிய சவுண்ட் கேக்குது. என்னாச்சு அப்படின்னு சொல்லிட்டு அவங்களும் பாக்குறாங்க. பார்த்தா அந்த பாத்ரூம்ல அந்த அப்பா கீழே விழுந்திருப்பாரு. உடனே அவரையும் உட்கார வச்சுட்டு அவரோட காலுக்கு வந்து சுடுதண்ணி போட்டு தேய்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு சுடுதண்ணியை எடுத்துட்டு வராங்க. பார்த்தா அந்த பொண்ணோட அக்காவும் அம்மாவும் வந்து எங்களுக்கு தேய்க்க முடியாது அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்துல இருந்து எந்திரிச்சு போறாங்க. அப்போ இந்த பொண்ணுமே வந்து அவங்க அப்பாவோட காலுக்கு சுடுதண்ணியை தேய்க்கிறா. அவரும் பிடிக்காம அந்த இடத்துல உட்கார்ந்துட்டு இருக்காரு. இப்படியே கொஞ்ச நேரம் போகுது. அங்க இருக்க ஒவ்வொருத்தவங்களா ஒண்ணு ஒண்ணா வந்து அவங்களுக்குள்ள வந்து பேசிக்க ஆரம்பிச்சுக்கிட்டே இருக்காங்க. இப்படியே அவங்களும் கொஞ்சம் கொஞ்சமா பேசிட்டு இருக்கும்போது திடீர்னு அந்த அப்பாவும் பெருசா கத்துறாரு. என்னாச்சு அப்படின்னு சொல்லிட்டு எல்லாரும் வந்து பாக்குறாங்க. பார்த்தா அந்த பொண்ணு கூட சேர்ந்து சண்டை போட்டுட்டு இருக்காரு. அப்ப அந்த பொண்ணும் வந்து அழுதுகிட்டே என்ன மன்னிச்சிருங்கப்பா அப்படின்னு சொல்லிட்டு கட்டி பிடிக்கிறா. என்னதான் இருந்தாலும் பொண்ணு மேல இருக்க பாசத்துல அந்த அப்பா அம்மா வந்து அழுதுறாரு. பல வருஷமா பிரிஞ்சிருந்த அந்த குடும்பமே கடைசியில ரொம்ப சந்தோஷமா ஒண்ணு சேர்ந்துடுறாங்க. அப்படியே ரொம்ப ஹாப்பி எண்டிங்கா இந்த ஷார்ட் ஃபிலிமையும் முடிக்கிறாங்க.